Hi dear friends, welcome to Sri Sakthi Collections. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பங்குனி உத்திரத்துக்கு கோயிலுக்கு போனதை தான் ஷேர் பண்ணியிருக்கோம். ஏப்ரல் டென் பசங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றனால சொந்த ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. April eleven four o'clock early morning எந்திரிச்சு கிளம்பி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டோம். சமையலுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். சமையலுக்கு தேவையான காய்கறிகள், மளிகை ஜாமான், அரிசி, விறகு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. குடிக்கிறதுக்கான தண்ணி மட்டும் கேன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மினரல் வாட்டர் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சமையலுக்கு தேவையான எல்லா தண்ணியுமே கோயிலில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். போர் வாட்டர் இருக்கனால அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான், நாத்தனார், மாமியார், குழந்தை எல்லோரும் வெங்காயம் உரிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிஷாந்த் தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கான். வெங்காயம் உரிக்கிறவங்களோட பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களுக்கு தான் அதிகமாக கண் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கான். நாத்தனார் பொண்ணு கீதா, ஹிரண் ரெண்டு பேரும் மிளகாயில் அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. காயெல்லாம் கட் பண்ணுற வேலை ஸ்டார்ட் பண்ணி ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்தது. காய் கட் பண்ணுறது நாங்களே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். சமையலுக்கு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க சமையல் செய்கிறதுக்கு. ஸோ வந்து சமையல் வேலை இல்லை, நாங்கள் யாரும் இன்வால்வ் ஆகலை. எல்லாமே சமையல்காரங்களே ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ஒரு வயசு இருக்கும்போது மாமனார் பங்குனி உத்திரத்துக்கு இந்த அன்னதானம் பண்ணுற நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இறைவன் அருளால் கண்டினியூஸாக தொடர்ந்து இந்த அன்னதான நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. கொரோனா டைமில் மட்டும்தான் பிரேக்கப் ஆச்சு. துண்டு போட்டுட்டு பரங்கிக்காயை துண்டு போட்டுட்ருக்கார்ல, இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட். பக்கத்தில் இருக்கிறது கொழுந்தன், கொழுந்தன் ஒய்ஃபு. கொழுந்தன் பசங்க பிருந்தா, ஜனகன் குட்டீஸ் ரெண்டு பேருக்குமே ஆனுவல் எக்ஸாம் இருந்தனால அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வரல. நிஷாந்த் ஹிரனுக்கு ஸ்கூல் இருந்தாலும் எக்ஸாம் இல்லைங்கிறனால நாங்கள் லீவ் போட்டுக்கிட்டோம். பொங்கல் வைக்கிற வேலை ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. பொங்கல் வச்சுட்டு தேனிமலை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். மலை மேலே இருக்கும் சிறப்பு வாய்ந்த முருகன். மலை உச்சியில் இருந்து கீழே பார்க்க அவ்வளோ அழகாக பசுமையாக இருந்தது. இந்த சம்மர் சீசன்லையும் இவ்வளோ பசுமையாக இருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மேலே போய் முருகனை கும்பிட்டுட்டு மாவிளக்கெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து தான் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அன்னதானம் பண்ணக்கூடிய இடம் தேனி பிள்ளையார் கோயில். அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்னதானத்தில் கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மலையேறி வந்தாச்சு. இந்த டைம் வெயிலும் நார்மலாக இருந்தது, க்ரௌடும் நார்மலாக இருந்தது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து கும்பிட்டு கிளம்பியாச்சு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையை தரிசிச்சுட்டு மாவிளக்கு வச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த டைம் முருகப்பெருமானுக்கான பாலபிஷேகம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேனிமலை அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த தேனி பிள்ளையார் கோயில். இங்கே நம்ம சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சு அரோகரா பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்றைக்கி சமையல் மெனு சாதம், பருப்பு நெய், சாம்பார், ரசம், வாழைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் கூட்டு, பரங்கிக்காய் புளிக்காய், ஸ்வீட் மாங்காய், அப்பளம், பாயாசம், அரிசி பாயாசம் எல்லாம் எடுத்து வச்சு சப்பளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த டைம் அம்மா வரல. தங்கச்சிக்கு குழந்த பிறந்து ஒன் மந்த்து தான் ஆகுது அப்படிங்கிறனால அம்மா வரல. சப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பந்தி பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மூன்றரை வரைக்கும் நடந்தது.
சார் அப்படியே உள்ள நடந்து போயிட்டு வாங்க. மாப்பிள, ரசம் உள்ள போயிடுச்சு. ரசம் அங்க இருக்கு.
ரசம் வேற இருக்கு, சாம்பார் எடுத்தாங்க.
தனி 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 ஊற்றி.
வச்சிருப்பா வச்சிருப்பா, அங்கே கொண்டாங்க சாம்பார். சாப்பாடு கொண்டு வந்துச்சா? அம்மா, சாப்பாடு என்ன வந்துச்சா? இல்லை, அங்கே கொண்டாலும் வந்துருச்சுல.
நிஷாந்த்.
அங்கிட்ட என்ன பாத்திரம்?